நானும் நேற்றிலிருந்து பார்க்குறேன், இந்த முட்டா தேவடியா தமிழினம் இருக்கு இல்லையா, இந்த தேவடியா தமிழினம் அழிவை நோக்கி போயிட்டுருக்கு. யானை தன் தலையில் மண்ணை வாரி போடுவோம்ல, அதே மாதிரி இந்த நாய்ங்க, நாய் கூட்டங்க, படிப்பறிவு இல்லாத காட்டுமிராண்டி நாய்ங்க, டாஸ்மாக்குக்கு அடிமையான நாய்ங்க, பொண்டாட்டி பிள்ளைங்களை ஊரில் உறங்க விட்டு சம்பாதிக்கிற இந்த தேவடியா இனம் நானும் 2 நாளாக பார்த்துட்ருக்குறேன். குண்டி கழுவாத ஸ்டாலின் சொல்கிறான்னுட்டு அதுக்கு கொடியை பிடிச்சிட்டு அதே பேசிகிட்டு இருக்கானுங்க. மதுரையில் மெட்ரோ இல்லாமல் ஆக்கிட்டாங்க மோடி, திருச்சியில் மெட்ரோ ரயிலை நிறுத்திட்டாரு, கோயம்புத்தூரில் மெட்ரோ ரயிலை நிறுத்திட்டாருன்னுட்டு. அடா தேவடியா பசங்களா, உங்களுக்கு நீங்கள்லாம் சோறு தின்னுங்கடா முதல்ல. நீங்கள் திங்கிறதே மலம், சரியா? மலத்தை தின்னுபிட்டு அதுதான் சோறுன்னுட்டு நீ எல்லாத்துக்கும் இது பண்ண போறியா நீ? ஏன் நாய்ங்களா உங்களுக்கு என்ன நடக்குன்னாச்சும் தெரியுமா? இல்லை இவனு ஏன் பிஜேபி நாங்கள் தமிழ்நாட்டில் கால் ஊன விட மாட்டோம்னு எப்படி சொல்கிறான் தெரியுமா? பிஜேபி தமிழ்நாட்டில் காலே ஊனாது ஏன்னு சொல்கிறான்னு தெரியுமா? இந்த மாதிரி பொய்யலை வந்து உங்களை மாதிரி முட்டா தேவடியா தமிழ் இனத்து தலையில் கட்டுறதுனால தான், மூளையில் செலுத்துறதுனால தான்டா பிஜேபி இன்னும் தமிழ்நாட்டில் வரல. நீ என்னைக்கு சிந்திக்க ஆரம்பிக்கிறியோ அன்னைக்கு ஆட்டோமேட்டிக்காக பிஜேபி உள்ளே வந்துடும், சரியா? ஆட்சியை பிடிக்கும், சரியா? இந்த திராவிடம் இருக்க வரைக்கும், இந்த தமிழ் தேசியம் பேசுகிறவன் இருக்க வரைக்கும், சரியா? இந்த இந்து இந்த மண்ணுக்கு சொந்தமான இந்து சமுதாயத்தை மதிக்காத தலைவன் இருக்கிற வரைக்கும் நீ நாயாக தான் நாய் நாய் சொறி நாயாக தான் நீ அலைஞ்சாகணும், சரியா? மெட்ரோ ரயில்னா என்ன? அதுக்கு என்ன பிளானு? அதுக்கு ஏதாச்சும் வழிவகைகள்லாம் ஏதாவது வச்சுருக்காங்களா? ஏதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கா? உனக்கு ஏதாவது தெரியுமா? ஏன்னா நாய்ங்களா இந்த மெட்ரோ ரயிலை ஒரு சிட்டியில் கொண்டு வரணும்னா அதுக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குன்னு அதை முறை படிங்கடா. நாய்ங்களா, நாய் பிறவிகளா, நீங்கள் தமிழருங்கன்னுட்டு வெக்கமெல்லாம் சுற்றிட்டு தெரியுங்களாடா நாய்ங்களா? அயோக்கிய ராஸ்கல்களா? மோடியோட மெட்ரோ திட்டத்தை நிப்பாட்டுறாரு, இல்லை உனக்கு எது தெரியுமா? அது சரி, கூட்டி கொடுத்து பிழைக்கிற உனக்கு என்னடா தெரியும்? இதை விட பெரிய உனக்கு என்ன அறிவு வந்துட போகுது? கூட்டி கொடுத்து பிழைக்கிறது தப்புங்கிற அதே உனக்கு தெரியல. அப்புறம் மோடி நல்லது செய்கிறானா தப்பு, சரியாக செய்கிறானா தப்பாக செய்கிறானா உனக்கு எப்படி தெரியும்? நீ திராவிட என் குண்டியை தானே நக்கிட்டு திரி, நீ அதுக்கு தான் லாயக், சரியா? சுயமாக உனக்கு மூளையும் கிடையாது, சிந்திக்கிற ஆற்றலும் கிடையாது. நீ பக்கத்து வீட்டுக்காரன்னு உனக்கு நீ ஏன் இப்படி ஆறுன தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கானேன்னு நீ ரொம்ப பொறுமை வேதனைப்பட்ட நாய். உன் புத்தி இப்படி தான் வேலை செய்யும், சரியா? வழி மாதிரி போகிற நீ வாழ்கிற மாதிரி உன் சந்ததிகள் வாழாது இந்த தமிழ்நாட்டு மண்ணில். அதை ஞாபகம் வச்சுக்க, சரியா? இப்படியே போகிறேன்னு வச்சுக்குவேன், உன் பாட்டன் முப்பாட்டன் உன் தகப்பன் நீ வாழ்ந்த மாதிரி உன்னுடைய வம்சம் இந்த மண்ணில், தமிழ் மண்ணில் வாழவே வாழாதுடா. நான் சொல்கிறேன்டா, ரைட்டா? இப்படியே போனீன்னா வாழாது, சரியா? நீ அடுத்தவன் திராவிடன் குண்டியை நக்கிட்டு தான் தெரியணும். உனக்கு இதுதான் கிடைச்ச விதியே இதுதான், சரியா? முதல்ல நல்லது எது கெட்டது எதுன்னு முதல்ல திறந்து தேடி படிங்கடா அயோக்கியா பயல்களா. நாய்ங்களா? இல்லை, அவங்க உன்னைய எச்சக்கலா நாயை ஆக்கிட்டு இருக்காங்கிறது கூட உனக்கு தெரியல. ஒரு திராவிடன் தமிழ் தேசியன்னு இருக்கிற நாய்ங்கெல்லாம் உன்னைய எச்சச்சோருக்கு அலைய வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கானுங்கிற அடிப்படை அறிவு கூட உனக்கு இல்லை. நல்லா தானே பேசுவான். ஏடா ஒருத்தன் உன்னை கெடுக்கிறான்னா அவன் உன் கூடவே இருந்து நல்லது மாதிரியே தான் இருந்து தாண்டா உன்னை கெடுப்பான் நாயை. முதல்ல அதை புரிஞ்சுக்க முதல்ல, சரியா? அறிவு கட்ட கூமுட்டை நாங்களா? முதல்ல மெட்ரோ ரயிலை ஏன் நிப்பாட்டினாங்க, எதுக்கு நிப்பாட்டினாங்க, ஏன் எவன் பெர்மிஷன் கொடுத்தது, எவன் நிப்பாட்டினது எவன் முதல்ல பாருங்கடா, முதல்ல போய் படிங்கடா. அல்லது அதுக்குண்டான என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், மெட்ரோ ரயில்னா எப்படி அது உருவாக்க கொண்டு வருவாங்கங்கிறத ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும், அதை முதல்ல படிங்கடா. நீ படிச்சிருக்கல்ல, நீ தானே இப்போ தம் அடிக்கிறல்ல, நாங்கள்லாம் இந்தியாவில் நாங்கள் தான் நம்பர் ஒன்னாக படிப்பாளி. நீ படிக்கலடா பரதேசி பேர, நீ படிக்கலை. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்தியா முழுக்க உனக்கு படிப்பறிவு உள்ளவனால எடுத்து அறிவு வளர்ந்துருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா பீகார்காரனுக்கு அறிவு வளர்ந்துருக்கு, உனக்கு அறிவு தளர்ந்துருக்கு. நாய்ங்களா? இல்லை நீங்கள் பெரிய அப்பாட்டக்கராகவே இருந்து படிச்சுட்டு போங்க. படிப்பு மட்டும்தான் நீ வருஷத்தை தான் நீங்கள் பண்ணியிருக்க, உனக்கு அறிவு வளரலை. இந்த அறிவு வளராமல் அதை திராவிடம் பார்த்துக்கிட்டான் பார்த்தியா, உன்னை இந்த அளவுக்கு குண்டி நக்க வச்சிருக்கான் பார்த்தியா, அவன் வாழ்கடா, நீ அழிய போகிற, சரியா? சீக்கிரம் நீ அழிவா, வெயிட் அண்ட் சி, சரியா? பிஜேபி தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கணுங்கிறது மேட்ரு கிடையாது. இங்கே தமிழை மட்டும் இங்கே ஊம்புறது இல்லை தமிழ் இந்தியாவில், சரியா? எங்களுக்கு 1000 ஸ்டேட் இருக்குது, நாங்கள் அங்கே பார்ப்போம், சரியா? முதல்ல நல்லவன் கெட்டவன் தேடி பிடி முதல்ல. அதுக்கப்புறம் மோடி வழிகா மோடி வழிகா மோடி வழி மோடி வழிகான்னு அர்த்தம் என்னென்ன அர்த்தம்னா, ஓன் தலையில நீ மண்ணள்ளி போடுறான்னு தான் அர்த்தம், வேற ஒரு மயிரும் கிடையாது, சரியா? ஏன் அடம்மா அயோக்கிய பொருளா காமராஜரே அயோக்கியன்னு சொல்லிட்டு அவ அந்த ஆளை தூக்கி தூர எறிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி திருட்டு தேவடிய மக்களை கூட்டிட்டு வந்த தேவடிய பசங்க தானடா நீ. அந்த அது போன்ற தகப்பனுக்கு பிறந்த தேவடிய பசங்க தானடா நீ. ஆ, ரொம்ப ஓவராக பேசுகிறனோ, கெட்ட கெட்ட வார்த்தை பேசுகிறனோ. இதை விட அசிங்கமான வார்த்தைகள்லாம் பேசிக்கிட்டு தானடா இன்னைக்கும் வந்து கோர்ட்டு பக்கமே போக முடியாமல் போகாமல் உட்காந்துருக்கானுங்க. எனக்கு என்ன, இதை மாதிரி நான் எத்தனை பேரை பார்த்துட்டு உட்காந்துட்ருக்கேன். நான் இப்படி தான் பேசுவேன், சரியா? என் தமிழனா வந்து அழிய போகுதுன்னு நினச்சி நான் வேதனையெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன், சரியா? திருந்து. அல்லது முதல்ல ஒருத்தன் திட்டுறானே, இவ்வளோ வேதனையாக திட்டுறானே அப்படின்னா நம்ம தவறான வழியில் போகிறோமா இல்லையாங்கிறத நீ முதல்ல தேடியாச்சும் பாரு, சரியா? தேடி பாரு, நம்ம போகிற வழி கரெக்டு தானா இல்லை நம்மளை ஏமாத்துறாங்களாங்கிறத தேடி பாரு. மெட்ரோ ட்ரெயின்லாம் ஏன் நிறுத்தி வச்சுருக்காங்க, அல்லது ஆர்டர் கொடுத்தானா, எவன் ஆர்டர் கொடுத்தது, எவன் நிறுத்தினா, அல்லது எதனால் இப்போ நிறுத்தப்பட்டிருக்குங்கிறத மேட்ரையாச்சும் நல்லா தேடி படிச்சுக்கிட்டு வந்து எனக்கு கமெண்டில் என்னை திட்டு அல்லது வாழ்த்து, என்ன இருந்தாலும் நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன், சரியா? முதல்ல அறிவை வளர்த்துக்க.